Hi hello செல்லக்குட்டீஸ், உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது எனக்கு செம்ம ஜாலியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல இன்சிடெண்ட், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு பாசிட்டிவாக இருக்கவங்கள பார்த்தா ரொம்ப நல்லா பிடிக்கும் இல்லையா? அது ஒரு மனுஷன் வந்து நமக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறனாலையோ இல்லை நம்மள்கிட்ட வந்து முன்னாடியே வந்து நம்மளை ப்ரைஸ் பண்ணி சொல்கிறதுனாலையோ அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பாசிட்டிவ் வைப்புன்றது உள்ளார, அந்த உள்ளார இருக்க அன்புலேருந்து வரணும். அந்த அன்பு வந்து ஒரிஜினலாக இருக்கணும். சிலர்கிட்ட அது இருக்கும், சிலர்கிட்ட சிலர்கிட்ட இருக்காது. ஆனால் அதை வந்து அந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கிறவங்கள்ட்ட நம்ம சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும். அது எதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக நானும் பாரதி கண்ணம்மால ஆக்ட் பண்ண ஃபரீனாவும் ஒரு தடவை மீட் பண்ணோம். நானும் வினிஷாலாம் வந்து மீட் பண்ணோம். மீட் பண்ணும்போது உட்காந்து ரொம்ப நேரம் அரட்டை அடிச்சுட்டு இருந்தோம். அரட்டை அடிச்சுட்டு இருக்கும்போது அவள் வந்து என்கிட்ட கூப்பிட்டு சொன்னா, மம்மி இன்னைக்கு எனக்கு ஒரு கால் வந்துச்சு மம்மி, நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். வை அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொஹனான்னு ஒரு பொண்ணு வந்து என்னோட எம்பிஏ முடிச்சு படிச்சு முடிச்சா. படிக்கும்போது நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் அடிக்கிறாளேன்னு நான் ஃபோன் எடுத்தேன். ஃபோன் எடுத்தோடனே அவன் என்ன சொல்லியிருக்கான், ஏய் காசு வந்தால் காக்கா கூட வெள்ளையாயிடுன்னு சொல்லுவாங்க, கருப்பாக இருந்து இப்போ எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இவ அப்படியே கேட்டுட்டு அப்படியே ஷாக் ஆயிட்டு, நீ அதுக்கு என்ன சொன்ன அப்படின்னு கேட்டேன். நான் ஒன்றும் சொல்லல மம்மி, நான் ஃபோன் வச்சுட்டேன், ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொன்னான். எப்படி இருக்காங்க பாருங்களேன் மனுஷங்க. யாருமா இருந்தாலும் அவர் ஆக்ட்ரஸ்னா கொஞ்சம் எல்லாருமே வந்து நார்மல் ஸ்டேஜில் நம்ம ஆக்ட்ரஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தோம்னா நார்மலாக தான் இருப்போம். ஆக்ட்ரஸ் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துப்போம், இன்னும் நல்ல ஒரு ஸ்கின் ரொட்டீன் எடுத்துப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம், நல்லா ஃபுட்டு டைமிங்க்கு இதெல்லாம் யோகா பண்ணுவோம், மெடிடேஷன்ஸ் பண்ணுவோம், எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிப்போம், ஸ்ட்ரென்த்னிங் பண்ண ஆரம்பிப்போம், நல்லா ப்ரோட்டீன் ஃபுட் எடுப்போம், ஹேர் ஸ்பா பண்ணிப்போம், உடம்பை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினைப்போம், நல்லா ஃபுட்டுங்க சாப்பிடுவோம். ஒவ்வொன்றும் பார்த்து கற்று கற்றுட்டு அவங்க அந்த லிப்ஸ்டிக் போடுறாங்களா, இவங்க இந்த பேக் போடுறாங்களா, அவங்க வந்து அந்த லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு அந்த காம்பினேஷனில் ஒத்து வருமா அப்படின்னு சொல்லி லைஃப்பில் எல்லாம் கற்றுக்குறோம். அப்படி கற்று கற்றுட்டு வரும்போது எல்லாருமே ஷைனிங் ஆகிடுவாங்க. இன்னைக்கு வந்த பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நார்மல் லுக்கில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஷைனிங் ஆகி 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 தான் கொஞ்சம் அழகாயிடுவாங்க. இந்த அழகுன்றது புறத்தோற்றமே கிடையாது, அதாவது அவுட் சைடோடைய அழகே கிடையாது. இன்சைடு இன்சைடு வந்து ஒரு ஆளை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்ம எப்படி பேசணும், அவங்களுக்கு நம்ம என்ன வேல்யூ, என்ன ஸ்பேஸ் கொடுக்குறோம், அவங்க நம்மள்கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட என்ன மாதிரி நடந்துக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக கற்றுக்கிற கொஞ்சம் திங்ஸ். ஒரு ஆளோட நெகட்டிவை வந்து ஃபோனில் கூப்பிட்டு அப்படி ஒரு பொறாமையாக சொல்லும்போது அது நெகட்டிவ் யாருக்கு? உங்களுக்கு தான் வரும்.
நீங்கள் எப்போவுமே ஒரு ஆளை கூப்பிட்டு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா விஷயங்களும் நிறைய படிங்க. என் பொண்ணு வந்து என்னை பயங்கரமாக திட்டுவாங்க, நீங்கள் என்ன பெரிய ஸ்கின் டாக்டரா, இல்லை நீங்கள் பெருசாக என்ன வந்து படிச்சிருக்கீங்களா, நீங்கள் காலேஜே வரல, நீங்கள் ஸ்கூலிங் முடிச்சுட்டு வந்துட்டு எதுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, it's very shame mummy அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பியூட்டியை பற்றியோ இந்த ஸ்கின் பற்றியோ இல்லை ஹேர் பற்றியோ இதை பற்றியெல்லாம் ஷார்ட்ஸ் போட்டால் அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். Don't do that அப்படின்வாங்க. இருந்தாலும் நான் சொல்வேன், ஹோம் மேடு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணிக்கிறேனோ அதை வந்து நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். அதை வந்து எனக்கு கொஞ்சம் டைம் பாசிங்காக இருக்குது, என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன், மற்றவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறோம், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் இல்லையா? அதனால நான் வந்து நிறைய என்ன செய்வேன்னா, நான் என்ன தலைக்கெல்லாம் போட்டுக்கிறேன், நான் என்ன முகத்துக்கு போட்டுக்கிறேன், நான் எப்படி என்ன கேர் பண்ணிக்கிறேன்றதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி ஷேர் பண்ணும்போது நல்லதாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும், நீங்கள் போய் அதை கூகுள் பண்ணி பார்க்கணும். எடுத்த எடுப்பில் நீங்கள் ஒன்றுமே போடக்கூடாது. நீங்கள் அதை போய் கூகுள் பண்ணி பார்த்து, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து, நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை ட்ரை பண்ணி அது உங்களுக்கு ஒத்து வருதா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ ஹேருக்கு வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அது வந்து நான் வீட்டில் நான் ட்ரை பண்ணுறது, அதனால முடி எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். அது வந்து ரியல் ஃபேக்ட் என்னவோ, எனக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன். அது மாதிரி உங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் யாரையுமே நான் கம்பல்சரி சொல்றதே கிடையாது.
செய்யாதீங்க.
அதே மாதிரி ஒரு மனுஷன், ஒரு மனுஷன்றது ஒரு ஒரு ஹியூமன் இல்லைன்னா ஒரு சிஸ்டரோ பிரதரோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறனால மட்டும் அவங்க நல்லவங்கன்னு நான் சொல்றது இல்லை. அவங்களோட பழகுங்க, உங்களுடைய பாசிட்டிவ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுடைய பாசிட்டிவ் அவங்கள்ட்ட இருக்க குட் குவாலிட்டிஸை நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க கத்துக்கோங்க. நிறைய போய் கூகுள்ஸ்ல படிங்க. என் பொண்ணு சொல்லுவா, டெய்லி மேகசின்ஸ் படிங்க. எனக்கு நிறைய புக்ஸ் படிக்கிற பழக்கமே கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு ஒரு நிறைய செல்லக்குட்டீஸ் நிறைய செல்லக்குட்டீஸை நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்றேன். எப்பவுமே நான் வந்து என்னை விட ஏஜ்ல இருக்கவங்களோ இல்லை எனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறத விட யங்ஸ்டர்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் நிறையா வச்சுக்கிறேன். பிள்ளைங்கள்ட்ட ஏன் அப்படி நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து கேஸ்பிங் பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா வெல் எஜுகேட்டடாக இருக்காங்க, நிறைய விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நல்லா தியரி இருக்குது, நல்லா அட்வான்ஸ்டாக இருக்காங்க, நல்லா வந்து நிறைய தாட்ஸு நிறையா தாட் ப்ராசஸில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இது இப்படி பண்ணிக்கலாம், அது அப்படி பண்ணிக்கலாம், அது இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி வரும். ஒரு குக்கிங்கே பண்ணும்போது பக்கத்தில் இன்னொரு செல்லம் இருந்துச்சுன்னா அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டுக்கலாம், நம்மளுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதெல்லாம் தான் நான் ரொம்ப விரும்பப்படுவேன். இப்போ எதுக்காக ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னா, திடீர்னு பார்த்தா எனக்கு வந்து ஆண்டி நான் வந்து அட்ரஸ் அனுப்புங்க ஆண்டி. எதுக்கு? இன்னைக்கு பாட்டியோட பர்த்டே, அதனால கொஞ்சம் பாயசம் வடை பண்ணேன், நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு. உடனே நான் வந்து அவள் எனக்கு கொடுத்ததுனால உடனே அந்த குழந்தை வந்து ரொம்ப நல்ல குழந்தை, எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு, இப்படி இருங்க, எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல. அந்த நிமிஷத்துல அவங்க நம்மளை யோசனை பண்றாங்க பாருங்க. அவங்க பாட்டியோட பிறந்த நாள், நமக்கு சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, ஒரு அண்ணா அண்ணி குழந்தைங்க இல்லை, பிரதர் சிஸ்டர்ஸ் குழந்தைங்க இல்லை, ஆனா ஒரு தூரத்துல இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பு எப்படியோ நம்மளை கூட கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி நம்ம கூட இருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றாங்க பாருங்களா. அதே மாதிரி ரெஸ்பெக்ட் பண்றாங்க. நம்மளும் அவங்கள வந்து அன்பு பண்றோம். அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா நம்ம போறோம், அவங்க நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா வர்றாங்க. இப்படி கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து எப்போதுமே நமக்கு வரும். ஸோ அவங்க கூப்பிட்டு அவங்க பாட்டியோட பர்த்டே வந்திருக்கு, அதனால உங்களுக்கு பாயசம் கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னாங்க. அப்படியே ஒரு சந்தோஷமா ஒரு ஹாப்பி மூமெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில என்ன பிரேக்ஃபாஸ்ட் போடலாம், ஒரு கிளாஸ் சில் மில்கில் வந்து ஆப்பிள் போட்டு அடிச்சு ஒரு கிளாஸ் எங்கள் ஆத்துக்காரனுக்கு கொடுத்துட்டு நானும் இங்கே ஒரு கிளாஸ் அடிச்சு குடிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலாம் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த பாயசம் வந்தது. இந்த பாயசம் பாருங்க, ரெண்டு கிளாஸ், ஒரு ஒரு கிளாஸ் எனக்கு, ஒரு கிளாஸ் அங்கிளுக்குன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஸ்வீட் பொங்கல் வந்திருக்கு. Thank you Susmitha செல்லக்குட்டி. அதுக்கப்புறம் உளுந்து வடை வந்திருக்கு நிறைய, அப்படியே சுட சுட இருக்குது. இப்போ இதை எடுத்து சாப்பிடணும். ஆனால் இதை வந்து கொடுத்து அமிச்சதுக்காகவோ இல்லை வந்து இதை கொடுத்ததுனால அவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்ல வரல. எப்பவுமே நீங்க ஒரு பாசிட்டிவை வந்து மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணி பாருங்களேன். நம்ம இருக்கிற இடம் வந்து கல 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 கலன்ட்டு இருக்கணும். நான் எப்பவுமே மற்றவங்கள பார்த்தா அவங்க அழகா காட்டன் சாரியோ இல்லாட்டினா வந்து ஜீன்ஸோ ஷர்ட்டோ இல்லை நார்மலான ஒரு மேக்கப்ஸோ நல்லா லிப்ஸ்டிக்கோ போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் போட்டிருக்க ஷேட்ஸ் ரொம்ப அழகா இருக்கே, உங்களுடைய கண் அழகாக வரைஞ்சிருக்கீங்களே, உங்களுடைய சாரி ரொம்ப அழகாக மிஸ்மேட்ச் பண்ணி போட்டிருக்கீங்களே, இப்படியெல்லாம் நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஏன்னா அது என்னுடைய குவாலிட்டி. நான் அதை ஐஸ் வைக்கிறதுக்காகன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆளை ஐஸ் வைக்கிறதுக்கோ நீங்கள் ரொம்ப நாள் நடிக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரே வந்து பாசிட்டிவாக நீங்கள் இருக்கிற இடத்த நல்லபடியாக வச்சுக்கிட்டீங்கன்னா life will be very beautiful. நான் அது மாதிரி தான் குழந்தைங்களை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இது படிக்கணும் அது படிக்கணும், நான் இல்லைன்னா என் குழந்தை ஒன்றும் செய்ய முடியாது அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை நீங்கள் தலை முதல் கால் வரைக்கும் உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா லேடிஸ்க்கும் எல்லா உமன்ஸ்க்கும் நான் சொல்கிறது அதுதான். குழந்தைங்கள ஃப்ரீயாக அவங்கள படிக்க வச்சு அவங்களோட லைஃப்பில் பழக்க விடுங்க. இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மாதிரி இன்னொருத்தர் எனக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்கார் YouTube ல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சினிமால இவ கோடி கோடியா சம்பாதிச்சிட்டா, இப்போ YouTube லயும் வந்து சம்பாதிக்கிறா, இவளை சப்போர்ட் பண்ணாதீங்க, மூஞ்சியும் முகரக்கட்டியும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை படிச்சுட்டு செம்ம சிரிப்பு வந்துச்சு. அதாவது YouTube ல ஒருத்தர் இருக்கார், யாருக்கு என்னெல்லாம் இன்கம் வரும்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாரு. அவர்கிட்ட சொல்லி நம்மளோட டீட்டெயில்ஸ் எடுக்க சொல்லணும். ஏன்னா மந்த்லி நான் வந்து ஒரு மோர் தென் ஒன் க்ரோஸ் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறேன் இந்த YouTube னால. எனக்கு ஏதோ டைம் பாஸ் ஆகட்டும்னு செய்ய போனா எல்லாருக்கும் எண்ணம் பார்த்தீங்களா, என்ன மரியாதையா பேசியிருக்காரு. அவரை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதா, ஏன் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான தாட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். மூஞ்சி வந்து எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. மூஞ்சி வந்து இதெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். சரியா செல்லக்குட்டி? அதனால நீங்க எல்லாம் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பாசிட்டிவை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெகட்டிவ் ஷேர் பண்ணுன்னா அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஓகே, யாராக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்து அன்பாக இருந்தாங்கன்னா நம்ம நல்லா ஜாலியாக அவங்களோட நல்லா வைப் பண்ணலாம். ஒரு மாதிரி நெகட்டிவாக இருந்தாங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணி நம்ம பாட்டுக்கு அந்த பக்கம் போயிடணும். என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு யார் என்னென்னலாம் சொல்ல விரும்பல, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப வெல் எஜுகேட்டட் ஒய்ஃப், அத்தனை அவ்வளவும் எஜுகேட்டட் இல்லைன்னா கூட husband is a well educated, ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தவர். அவருக்கு வந்து நாலோ அஞ்சோ பிள்ளைங்க, அதில் ஒரே ஒரு பையன். நாலு பிள்ளைங்க ஒரு பையன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாலு பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சாங்க. அந்த பையனுக்கு படிப்பு அவ்வளோக்கு வரல. ஸோ அந்த நாலு குழந்தைங்களும் நல்லா எம்ஃபில் முடித்தாங்க. ஒருத்தர் வந்து எம்பிஏ முடித்தாங்க, இன்னொருத்தர் வந்து graduation double degree triple degree four five degrees எல்லாம் எடுத்திருக்காங்க டாட்டர்ஸ். ஸோ அவங்க நல்லா படிச்சுட்டு அந்த பையனை வந்து வெறும் பிஏ மட்டும் என்னமோ படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையனை ரொம்ப செல்லமாக வளர்த்து அவன் அந்த பையனை ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒரு டால் பேபி மாதிரி இருந்திருந்திருந்து வளர்த்துட்டு இப்போ அந்த ரெண்டு ஃபாதர் மதர் இறந்து போயிட்டாங்க. ஸோ அவருக்கு சொசைட்டி வெளியே போய் ஃபேஸ் பண்ண தெரியாது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு எல்லாம் தெரியாது, எப்படி இருப்பாருன்னு சொல்லியும் தெரியல, ஹெல்த்தும் பார்த்துக்க முடியல அவரால், ஹெல்த்தும் இல்லை. ஸோ நம்ம என்ன செய்யறோம்னா ரொம்ப அன்பு கொடுத்து குழந்தைங்களை கெடுத்துடக்கூடாது. அவங்கள நல்லா படிக்க வச்சு அவங்களையும் கைட் பண்ணி அவங்கள வெளி உலகத்தை காமிச்சு கொடுக்கணும். வெளி உலகத்தை காமிச்சு கொடுக்காம இருந்தீங்கன்னா என்ன மாதிரி இப்படி பேக்காக இருக்க வேண்டியதுதான். நானும் ஒரு காலத்துல ரொம்ப பேக்காக இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன். நானே டெய்லி கூகுள் எடுத்துட்டு போய் படிக்கிறது, இதுனா என்ன, அப்படின்னா என்ன, இது எப்படி, ஏன் இப்படி வருது, ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் அது என்ன டேஸ்டில், இதை ஏன் திருப்பி ரீக்ரியேஷன் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு எல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது என்னோட லைஃப் வந்து இன்னும் பயங்கரமாக பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு. அதனால் குழந்தைங்களை வெளி அமைச்சு, வெளி உலகத்தை அமைச்சு, நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களோட பழக வச்சு நல்லா மோட்டிவேட் பண்ணி குழந்தைங்கள வளர்க்க ஆரம்பிங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு ஷட்டருக்குள்ளே வச்சு வளர்த்திங்கன்னா அந்த குழந்தை போல்ட்னஸ் வராது, உலகம் தெரிஞ்சுக்காது. கடைசியில் அந்த பையனை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் சொல்ல முடியாது. அந்த பையனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ ஒரு இடத்துல போய் ஹெல்த் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கனால இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்க முடியாது. இல்லை அவருடைய ஃபாதர் மதருடைய ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லை அசட்ஸோ இருந்தால் கூட அதை ஹேண்டில் பண்ணுறதுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டியும் அவர்கிட்ட இல்லை. அதே மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு சிம்பத்தி மட்டும்தான் பண்ண முடியும், நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி உங்கள் குழந்தைகளை வளர்க்கும் போது கூட நீங்கள் கொஞ்சம் நிறையா ஃப்ரீடம்னா அவங்கள கண்காணிச்சுட்டே இருங்க. ஆனால் பட்டு வெளி உலகத்தை படிச்சு கொடுங்க. I am very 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 proud of a mother because என்னுடைய டாட்டர் எனக்கு படித்து கொடுக்குறாங்க. அவங்களே நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டென்த்து டுவெல்த்து அப்புறம் இன்ஜினியரிங் ஃபோர்த் ஃபோர் இயர்ஸ், அதுக்கப்புறம் எம்எஸ் முடித்தாங்க. இதெல்லாம் அவங்களே படிக்க ஆரம்பிச்சிட்டு ஒவ்வொன்றா தெரிஞ்சு தெரிஞ்சு நமக்கு டீச் பண்ணும்போது நம்மளும் வந்து ஃபினான்ஷியலாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நாளைக்கு எப்படி இருக்கலாம், இன்னைக்கு எப்படி இருக்கலாம். சிலர் வந்து சோம்பேறியாகவே தான் இருப்பாங்க. இந்த சோம்பேறிங்களை பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏதாவது you have to two. இப்போ ஒருத்தர் சொன்னாங்க, இன்னொருத்தர் YouTube ல சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு பிடிச்சிது. இந்த மாதிரி சம்மர் டைமில் நீங்கள் முகத்தை போட்டு கசக்கி அது இதுன்னு சொல்லி பண்ணுறதை விட நல்லா முகம் வாஷ் பண்ணி ஐஸ் பீஸ் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா சன் மாய்ஸ்சரைஸ் போட்டுட்டு சன்ஸ்க்ரீன் போட்டுட்டிங்கன்னா எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் முகம் நல்லாயிருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன்ஸ் பண்ணுங்கள், உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஷிப். என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, இன்னொரு ஆக்ட்ரஸ் கூட கேட்டாங்க, உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இல்லை இல்லை இருக்காங்க, ஆனால் சினிமாவில் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. எல்லார்ட்டையும் நான் பெரியவங்க ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தா ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், அவங்களும் என்கிட்ட பேசுவாங்க, அதே அன்பு இருக்குது, பேசுகிறோம். ஆனால் அந்த வெளியே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கண்டினியூ பண்ண முடியறதில்ல என்கிட்ட. அது நிறைய பேர் கேட்டாங்க. இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, லைஃப்பில் வந்து ரொம்ப எல்லாருமே கொஞ்ச நாள் தாங்க வாழ்கிறோம். அதை கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துட்டு போயிடலாமே, ஹாப்பியாக இருந்துட்டு போயிடலாமே. கொஞ்ச நாள் இருக்க போகிறோம், எப்போ இருப்போம், எப்போ வருவோம், எப்போ போவோன்றதே தெரியாது. என்னதான் காசு பணம் பங்களா எல்லாம் சேர்த்து வச்சிருந்தாலும் ஹெல்த் இல்லைன்னா அதுவும் போச்சு. ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும், பாசிட்டிவாக வச்சுக்கணும், மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் இப்போ பாருங்கள், இந்த பாலா இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாருன்னு எனக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. அதாவது நம்மளுக்கு ஏதாச்சும் போ பீப்புளுக்கு நான் லிஸ்ட் போட்டு வைப்பேன், இந்த நாளுக்கு இப்படி செய்யணும், இந்த நாளுக்கு இவங்களுக்கு செஞ்சிடணும். ஒரே ஆளுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், மாற்றி மாற்றி கொஞ்சம் பேருக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் செய்கிறேன். அவர் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்க்கும்போது அந்த வயசில் அவருக்கு அந்த ஒரு எண்ணம் வருது இல்லை, அது எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்பு தானே. அவருக்கு கடவுள் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காருல்ல. பாலாவை பார்க்கும்போது நாங்கள் குக் வித் கோமாளி செய்கிற டைமில் அந்த ஃபிஷ் வந்து இலையில வச்சு பண்ணுற அந்த ஃபிஷ் பண்ணும்போது பாலா வந்து என்கிட்ட சொல்லுவார், அம்மா அம்மா அதை வந்து அப்படியே எடுத்து கீழே ஒளிச்சு வச்சிருங்க, நான் போகும்போது என் ரூமில் வந்து நிறைய பாய்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. நிறைய ஃபிஷ் பண்ணும்போது நாங்கள் கொஞ்சம் எடுத்து பேக் பண்ணி அப்படி வச்சோம். அதை எடுத்துட்டு போய் ரூமில் இருக்க பாய்ஸ்க்கு கொடுத்துட்டு அவரும் சாப்பிடுவேன்னு சொன்னார். அது கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அது மாதிரி நல்ல எண்ணங்கள் கொடுத்து உதவுறோன்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கு, நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் வரும். இப்போ ஒரு ஒன்ஸ் இன் இயர் வந்து நம்ம ஒரு படம் ரெண்டு படம் தான் செய்வோம். அப்போ அந்த நைன் மந்த் என்ன பண்ணுவோம், டென் மந்த்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறத சிறுக சிறுக சேர்த்து வச்சிருக்கிறத எடுத்து தான் செலவு பண்ண முடியும். எப்போவுமே எல்லாருமே ரிச்சாகவும் இருக்க முடியாது, எல்லாருமே எப்போதும் புவராகவும் இருக்க முடியாது. எப்போ வருதோ அதை சேர்த்து வச்சு சிறுக சிறு அந்த எறும்புகள் மாதிரி சேர்த்து வச்சு நம்மளை நம்மளே சந்தோஷப்பட்டுக்கணும். அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருங்கன்றது தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். ஸோ ரொம்ப பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, என் மனசில் பட்டதை சொன்னேன். பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லவ் you. தொடரும்.